ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதக்கூடிய ஒரு துஆ தான். என்ன துஆன்னு சொன்னா, அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஓதுங்க பாப்போம். அஊது பில்லாஹி அஸ்ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். கேட்கக்கூடிய அறியக்கூடிய அல்லாஹ்வை கொண்டு நான் விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். மின் ஹம்சிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி. ஹம்ஸ் என்று சொன்னா ஷைத்தான் தீண்டுவதை விட்டும், ஷைத்தானுடைய பெருமையை விட்டும், ஷைத்தானுடைய கவிதைகளை விட்டும், ஷைத்தானுடைய அத்துணை விதமான தீங்குகளை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவதாக இமாம் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறார். அப்ப ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடுறது எங்களுக்கு ஒரு சுன்னத். ஒவ்வொரு நாளும் காலையிலையும் மாலையிலையும் என்ன செய்யணும்? இந்த குல் சூறாக்களை ஓதி, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதி ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடணும்.